பாலத்தை நாங்கள் கொண்டு வந்தோம், அதை கொஞ்சம் டெண்டர் விட்டு அதை சீக்கிரம் கட்டுங்க, அங்கே மக்களுடைய போக்குவரத்து மிகவும் சிரமமாக இருக்குன்னு தான் கேட்குறாரு. வேற என்ன கேட்டார்? அவர் வீட்டுக்கு அரிசி வரலைன்னு நான் கேட்டார். ஒரே கொடுமை இந்த வருஷம் பொங்கலுக்கு பார்த்தீங்களா, பொருளை வந்து தயவுசெய்து வாங்கிக்கோங்கன்னு ரேஷன் கடைக்காரன் ஒவ்வொருத்தர் தமரா போட்டு இது அந்த சண்டை தண்டாரா போட்டு சொல்கிறான். இது எந்த நிலைமை? நீ கொடுக்கிற விலையில்லா பொருளை வாங்குவதற்கு கூட இந்த தமிழக மக்கள் அதற்கு விருப்பம் இல்லாமல் இரு எண்பது பெர்சன்ட் தான் போச்சான், இருபது பெர்சன்ட் ரிட்டர்ன் போச்சா, யார் வீட்டுக்கு போச்சா கணக்கு பார்த்தா தான் தெரியும். எந்த திட்டத்தை கோவையில் இவங்க ஐநூற்றி இருபத்தி மூணு திட்டங்கள் கொண்டு வந்தேன்றாங்க, எந்த திட்டம் கொண்டு வந்தீங்க? இங்கே இவ்வளோ பெரிய இன்னைக்கு இன்னும் தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய நகரம் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோவைன்னு பேர் வாங்கின மாநகரில் நீங்கள் எந்த திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க? பத்து மாதத்தில் பிறக்கிற குழந்தை இந்த ரோட்டில் மாநகராட்சி ரோட்டில் போனாங்கன்னா எட்டு மாதத்தில் குழந்தை பிறந்தது. அந்த அளவுக்கு நீ ரோடை வச்சு லட்சணம் இல்லை அத்தனையும் நாங்கள் ரோடு. அதில் நம்மகிட்டேருந்து ஒருத்தர் போனாரே புண்ணியவாளன் செந்தில் பாலாஜி, கற்பனை கதை, அவரை விட்டு ஆளே இல்லை. கண்ணதாசன் எல்லாம் தோற்று போகணும். இரநூறு கோடி வந்திருக்கு, எங்கேயோ இரநூறு கோடி போனால் நாங்களே மாமன்ற உறுப்பினராக இருந்தோம். இரநூறு கோடி கொடுத்தா மாநகர நூற்றி எட்டு கோ வார்டுலேயும் நல்ல முறையில் நம்ம நூறு வார்டுலேயும் நம்ம நல்ல முறையில் தார் சாலை அமைக்கலாம். ஆனால் இரநூறு கோடி ஒதுக்குனேன், இந்த இடம் முந்நூறு கோடி ஒதுக்குனேன். இதுதான் நாங்கள்லாம் இதே தெற்கு தொகுதியில் இருக்கும்போது இதே நெச இந்த ஸ்கேவஞ்சர்ஸுக்கு தூய்மை பணியாளருக்காக இது ரொம்ப இடிஞ்சிருந்தது. அதை நான் கட்டும்போது எத்தனை பேர் இடைஞ்சல் பண்ணாங்கன்னா இந்த நாயக்கரும் அந்த நாயக்கரும் சேர்ந்து இந்த இடத்த வித்துருவாருன்னாங்க. என்னை அப்படித்தான் சொன்னாங்க. ఆర్వి నాయకరికి ఈ మనిషి అమ్మేసి పూరా ఇల్లుன்னு மணல் காலி చేసి சொல்லி கட்டி கொடுத்தோம். நீங்கள் அதையும் சுருக்கிட்டீங்க. அத்தனை பேர் அங்கே கீரநத்தத்துக்கு அனுப்பி அவங்களை திருப்பி கொடுன்னா இப்போ ரெண்டு லட்சம் கொடுப்பியா அஞ்சு லட்சம் கொடுப்பியான்றாங்க. நாங்கள் விலை இல்லாமல் இல்லை, நீ கொடுத்த டோக்கனுக்கு நீ நேரடியாக கட்டி முடிச்சோன்னு போன்னு சொன்னோம். ஆட்சி மாறினதுனால இன்றைக்கி அந்த மக்கள் மிகவும் சிரமப்படுறாங்க. தண்ணி அந்த ஆறு மாடிக்கு தூக்கிட்டு போகிற அவங்க சிரமப்படுறது நமக்கு நல்லா தெரியும். நீங்களாம் கவலைப்பட, அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி தான் வரும். உங்கள் வீடுகளுக்கே தண்ணி வரும். நீங்கள் எதுவும் உங்களுக்கான ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக அம்மாவுடைய ஆட்சி நம்ம அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையில் கண்டிப்பாக வரும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது வரைக்கும் இவங்க ஆடுறது ஆடட்டும். ஆடிட்டு எவ்வளோ நாள் தான் இருக்க பணத்தை நான் அவிச்சு திங்கவா போகிறாங்க. அண்ணன் நம்ம எம்டி ராஜேந்திரன் அண்ணன் சொன்னார் டாஸ்மாக்கு, அது டாஸ்மாக்கே இல்லைங்க, கள்ளச்சாராய சந்தை.
நீங்கள் பிளாக்ல தான் விற்று அவங்க வீடுகளுக்கு பணம் போகுது. தயவுசெய்து வருகின்ற காலத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அன்றைய தினம் அவர்கள் கொடுக்குற நன்கொடையை பார்த்து அவர்களுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க. அப்போ அஞ்சு வருஷம் கஷ்டப்படணும். அவங்க விலை, அவங்களுடைய அர்த்தமே என்ன? எங்கள் பொதுச் செயலாளர் சட்டமன்றத்தில் இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு பொங்கலுக்கு நீங்கள் பணம் கொடுக்கலாம்லன்னு கேட்டதுக்கு துரைமுருகன் எந்திரிச்ச, இப்போ தேர்தல் வரலையே, ஒரு எண்பத்தெட்டு வயசு முதிர்ந்தவர், அப்போ நம்மெல்லாம் பிச்சைக்காரங்களா? ஆ நம்ம எம்எல்ஏ கரெக்டாக சொல்கிறார், நம்ம கூட நாம் இன்னைக்கு என்னடா இன்னைக்கு பேப்பரில் வந்திருக்கு, அவருடைய.